துல் ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களுடைய சிறப்புகள்.
நாம் தொழுகக்கூடிய நஃபிலான தொழுகைகள் சிலவற்றை காண்போம். லுஹா தொழுகை. இது அல் அவ்வாபின் தொழுகை என்றும் அழைக்கப்படுகிறது. இதை நாம் இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது எட்டு ரக்காத்துகளாக தொழுது கொள்ளலாம். இதை நாம் சூரிய உதயத்திற்கு பிறகிலிருந்து லுஹர் தொழுகைக்கான நேரம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வரை தொழுது கொள்ளலாம். அல் அவ்வாப் என்றால் கீழ்ப்படிதல் அல்லது கீழ்ப்படிதலை நோக்கி செல்லும் ஒருவரை குறிப்பதாகும். பீதினில்லா கீழ்ப்படிகின்ற மக்களில் ஒருவராக நாம் இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் காட்ட வேண்டும். லுஹர் தொழுகைக்கு முன்பும் பின்பும் நாலு ரக்காய் தொழுவது. எவர் ஒருவர் வழமையாக லுஹர் தொழுகைக்கு முன்பும் பின்பும் நான்கு ரக்காயத்துகள் தொழுது வருகிறாரோ நரக நெருப்பில் நுழைவதிலிருந்து அல்லாஹ் அவரை தடுத்து விடுகிறான். அசர் தொழுகைக்கு முன்பு நாலு ரக்காத்துகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அசர் தொழுகைக்கு முன்பு நாலு ரக்காத் தொழுபவர்களின் மீது அல்லாஹ் கருணை புரிவானாக. பீதினில்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவின் காரணமாக நீங்கள் அல்லாஹ்வின் கருணையை அடையப் போகிறீர்கள். அல்லாஹ்வின் கருணை உங்களை வந்தடைய வேண்டுமா? இந்த நாலு ரக்காத்துகளை தொழாமல் விட்டு விடாதீர்கள். தஹியத்துல் மஸ்ஜித். மஸ்ஜிதிற்குள் சென்றவுடன் இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்ளுங்கள். உங்களில் ஒருவர் பள்ளியினுள் நுழைந்தால் அவர் இரண்டு ரக்காத்துகள் தொழாமல் உட்கார வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாவ மன்னிப்பு கோரி தொழுகை. நீங்கள் அறியாமல் செய்த ஏதாவது பாவ அல்லது தீய செயலின் காரணமாக மனம் வருந்தி இரண்டு ரக்காத் தொழுது அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்வதன் மூலம் உங்களுடைய பாவத்தை அழித்து விடலாம். கியாம் அல்லை. இந்த தொழுகையின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது கபர்களை ப பிரகாசிக்க செய்வான், நமது முகங்களில் நூறை ஏற்படுத்துவான், நமது தீய செயல்களை அழித்து விடுவான். பிதினில்லா முடிந்தவரை சுன்னத்தின் பிரகாரம் பதினோரு ரக்காத்துகளை தொழுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அப்படி முடியவில்லை என்றால் இரண்டு ரக்காயத்தையாவது தொழுது கொள்ளுங்கள்.